அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை தான் நம்ம பார்க்க போறோம். ராணி மங்கம்மாள் வெளியிட்ட காசுகளில் பொறிக்கப்பட்ட உருவம் எது? ராணி மங்கம்மாள் வெளியிட்ட காசுகள்ல பொறிக்கப்பட்ட உருவம், அந்த காசுல என்ன உருவம் பொறிச்சிருந்தாங்க அப்படின்றதான் இன்றைய வினா. இந்த வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். Option A Narasimhar, option B Prahladan, option C Kallazhagar, option D Murugan. இப்ப இந்த வினாவிற்கான சான்று ஆதாரங்களை பார்ப்போம். அந்த பதிலுக்கான சான்று ஆதாரங்களை பாருங்க. நாயக்கர் கால சமூக பண்பாட்டு வரலாறு அப்படின்னு ஒரு நூல். நாயக்கர் கால சமூக பண்பாட்டு வரலாறு, இது வந்து முனைவர் கோ உத்திராடம் அவர்கள் எழுதியிருக்காங்க. அவங்க எழுதின அந்த நூல்ல குறிப்பா 177வது பக்கத்துல சொல்லப்பட்ட செய்தி தான். ராணி மங்கம்மாள் காசுகள்ல அனுமன், நரசிம்மன், ரணியவதம், சரஸ்வதி, கருடன், கணபதி, கஜலட்சுமி, நர்த்தன கிருஷ்ணன், மச்ச அவதாரம், காளிங்க நர்த்த கிருஷ்ணன், சிவலிங்கம், ராமன், சீதை, அனுமன் ஆகிய உருவங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன அப்படின்ற அந்த ஸ்டேட்மெண்ட் வருது. அப்ப நமக்கு கொடுத்த தெரிவுகள்ல யாரு வராங்க அப்படின்னா நரசிம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய நரசிம்மர் வராரு. அப்ப அந்த பதிலுக்கான, அந்த வினாவிற்கான பதில் எது அப்படின்னு பார்த்தோம்னா ராணி மங்கம்மாள் வெளியிட்ட காசுகளில் பொறிக்கப்பட்ட உருவம் எது அப்படின்றதான் வினா. இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் ஏ நரசிம்மர் தான் சரியான பதில். ஏன்னா பிரகலாதன், கள்ளழகர், முருகன் இவங்களை பற்றிய பதிவு ராணி மங்கம்மாள் வெளியிட்ட காசுகள்ல இல்லை. அதனால ஆப்ஷன் ஏ நரசிம்மர் தான் சரியான பதில். நன்றி.